ஹாய், வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வாங்க எல்லாம் இங்கே வாங்க. இதுக்குள்ளே விளக்கு விளக்கறதுக்கு, செம்பு விளக்கறதுக்கு தனியாக போட்டு வச்சுருக்கேன். சோப்பும் கொஞ்சம் விம்மு பொடியும் போட்டு வச்சுருக்கேன். இதை தொடமாட்டேன். அப்புறம் இது பாத்திரம் விளக்கி கழுவிட்டேன், இதெல்லாம் இதாக்கிட்டேன். இது சலதாரெல்லாம் கழுவிட்டு இது வச்சு தேய்ச்சா தான் நல்லா அழுக்கு போகும், சரிங்களா? ப்ரெஸ்ஸை விட இதில் தான் மக்களை நல்லா பவரு. சலதாரெல்லாம் கழுவுறதுக்கு. சோப்பு தண்ணி இது வச்சு பாருங்க எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு பாருங்க. இது வச்சு தண்ணி எடுக்கிறது, தண்ணி எடுத்துக்கோ மக்களை. அப்புறம் இதெல்லாம் காலையிலே தொடச்சி விட்ருவேன்.
தொடச்சிருவேன். இன்றைக்கி காலையில் மீன் பொரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம ஊரில் சுண்டைக்காய் இருக்குல்ல, சுண்டைக்காய் சுண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். மீன் பொரிச்சிருக்கேன், சுண்டைக்காய் குழம்பு வச்சுருக்கேன், கொஞ்சம் புளிச்சேரி போதும். புளிச்சேரி நான் வைக்கும் போது நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், எடுக்கிறேன் நான். அடுத்த அடுத்த வீடியோ நான் எடுத்து போட்டு விட்றேன். அப்புறம் வச்சுருக்கேன். அரிசி சோறு தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சி தோசை காலையில் இந்த அம்மாவுக்கு தோசை கொடுத்துட்டேன். அப்புறம் மத்தியானத்துக்கு சாப்பாடு ரெடி. இதெல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் மக்களே. எல்லாம் ஒன்று துடைக்கணும் மக்களே, எல்லாம் அடித்து வாரிட்டு துடைக்கணும். இது பெரிய பக்கெட்டுங்க. இந்த பக்கெட்டுக்குள்ளே இந்த பக்கெட்டுக்குள்ளே பேப்பரு பிளாஸ்டிக்கெல்லாம் இங்கே போடக்கூடாது. பிளாஸ்டிக் கவர் இங்கே போட்டால் பயன் இருபத்தஞ்சி ரூபா பயன், இருபத்தஞ்சாயிரம் ரூபா பயன். அதனால் பிளாஸ்டிக் கவர்லாம் அங்கே தீ கத்திக்கக்கூடாது. இதுக்குள்ளே சிரட்டை பேப்பரு எல்லாம் உள்ளே போட்டு நிறச்சிருவேன். அப்புறம் இதெல்லாம் ஒரு நாளைக்கு அங்கே கூட கொட்டி தீ கத்திச்சுக்குவேன். அவ்வளோதான் மக்களே, துடைக்கிறேன் மக்களே, தொடச்சி விட்றேன். இந்த கிச்சனை எத்தனை தொடச்சி சுத்தமாக வச்சாலும் இந்த கிச்சனில் இருக்கவே மாட்டேதுங்க, குப்பை ஆகிட்டே தான் இருக்குது.
அப்புறம் அதில் தொடச்சி விட்டுட்டோன்னா அம்மாவுக்கு மத்தியானம் சோறு கொடுத்துட்டு ஒரு ஒன்றரை மணிலேருந்து நமக்கு ரெஸ்ட்டு, நாலு மணி வரை ரெஸ்ட்டு. வேலை இருந்துகிட்டே தாங்க இருக்குது, என்ன பண்ணுறது. இப்படி தொடச்சாதான் மக்களே நல்ல வெள்ளை வெள்ளையர்னு ஆகுது. பை மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.